அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, வழக்கறிஞர்களே, அனைவருக்கும் மக்கள் கழக வழக்கறிஞர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். செப்டம்பர் 5 வஉசி பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாளில் மக்கள் கழகம் சார்பாக Tamilnadu முழுவதும் தெருமுனை கூட்டம், ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. இந்த அடிப்படையில் இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம். செப்டம்பர் 5 வஉசி பிறந்த நாளில் Tamilnadu, புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, உலக மேலாதிக்க பயங்கரவாதியும் பாசிஸ்டுமான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நமது நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ளார். ஆகஸ்ட் 7 முதல் 20% வரி அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஆகஸ்ட் 27 முதல் கூடுதல் 25% வரி அமுல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் ஜவுளி, ஆயத்தாடை, இறாலு, தோல், காலணி உற்பத்தி செய்யும் தொழில்கள் அதிகமான பாதிப்புகளாக போகின்றன. ஏற்கனவே பாசிச மோடி அரசின் GST உள்ளிட்ட பொருளாதார பயங்கரவாத தாக்குதல்களால் நலிவடைந்து போயிருக்கும் இத்தொழில்கள் ட்ரம்பின் வரி விதிப்பால் ஒட்டுமொத்தமாக நொடிந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் அரசு இந்த வரி விதிப்பை ஆயுதமாக பயன்படுத்தி மோடி அரசை பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நியமித்து வருகிறது. குறிப்பாக காம்பாக்ட் எனப்படும் இராணுவ கூட்டணி, துரித வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல் என்ற திட்டத்தின் வகையில் பல்வேறு ஒப்பந்தங்களில் மோடி அரசு கையெழுத்திட்டு வருகிறது. இதனால் விவசாயத்தை, பால் உற்பத்தி துறை, அணுசக்தி துறை, கல்வித்துறை, இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை அமெரிக்க கார்ப்பரேட்டுகளுக்கு திறந்துவிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் அடகு வைப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறது பாசிச மோடி அரசு. 1990களில் காங்கிரசும் வாஜ்பாய் அரசும் மறுகாலத்திற்கு நமது நாட்டை திறந்துவிட்டது போல் தற்போது நாட்டை அமெரிக்காவின் காலனியாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக இறங்கியுள்ளது பாசிச மோடி அரசு. உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் அமெரிக்கா 50% வரி விதிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்களை கேள்வி எழுப்பி வரும் நிலையில் 56 இன்ச்சு மார்பு கொண்ட மோடி தலைமையிலான பாஜக அரசோ வாய்மூடி கிடக்கிறது. ட்ரம்பின் அடாவடித்தனமான வரி விதிப்பிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடா, மெக்சிகோ, பிரேசில், ஐரோப்பிய ஒன்றியம், சீனா போன்ற நாடுகள் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரி விதிப்பது போன்று நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடு என மார்த்தட்டிக் கொள்ளும் மோடி அரசோ ட்ரம்பிற்கு எதிராக சிறு துரும்பை கூட அசைக்க மறுக்கிறது. தற்போது மட்டுமல்ல, இதற்கு முன்னர் நடந்த பல சம்பவங்களிலும் மோடி அரசு அமெரிக்க அடிமைத்தனத்தை வெளிக்காட்டியிருக்கிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட இந்தியர்களை கைவிலங்கு விட்டு இயற்கை உபாதைகளில் கழிப்பதற்கு கூட அனுமதிக்காமல் இராணுவ விமானத்தில் விலங்குகளைப் போல அடைத்து நாடு கடத்தியது இச்சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் கொதிப்படை செய்தது. ஆனால் மோடி அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இது அமெரிக்காவின் சட்ட விதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என வக்காலத்து அமெரிக்காவின் மனிதாபிமானமற்ற இழி செயலுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தார் பிரதமர் மோடியோ பெயர்களுக்கு கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை. அதேபோல் காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று கூறி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அந்நாட்டின் மீது மோடி அரசு தாக்குதல் தொடுத்தது. இதனை பயன்படுத்தி உள்நாட்டில் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தையும் இந்து மதவெறியும் கிளப்பிவிட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதலை நிறுத்துவதாக ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்னர் ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டார். பொருளாதார தடை போடுவேன் என்று மிரட்டினேன், போரை நிறுத்திவிட்டார்கள் என்று மோடி அரசை கேலி செய்து பேசினார். நமது நாட்டின் சொல்லிக் கொள்ளப்படும் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் ட்ரம்பின் நடவடிக்கையை எதிர்த்து மோடி அரசு வாய் திறக்கவில்லை. அதேபோல் பாலஸ்தீனத்தின் காசா மீது இன அழிப்பு போரை கொடுத்து இஸ்ரேல் லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேலின் பட்டினி போரால் பச்சினி குழந்தைகள் தினந்தோறும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய மோடி அரசு இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவின் கொண்டு வரப்படும் தீர்மானங்களுக்கு ஆதரவளிக்காமல் அமெரிக்கா இஸ்ரேலின் இன அழிப்புக்கு துணை புரிந்து வருகிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று இன அழிப்பு போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலுக்கு அதானி கும்பல் ட்ரோன்களை ஏற்றுமதி செய்வதை அனுமதித்து வருகிறது. இதேபோல ஈரான் மீதான அமெரிக்கா இஸ்ரேலின் அடாவடித்தனமான போரை கண்டிக்காமல் தன்னுடைய அமெரிக்க அடிமை விசுவாசத்தை காட்டியது. இவ்வாறு நமது நாட்டின் வெளியுறவு கொள்கைகளை அமெரிக்கா மற்றும் அம்பானி அதானி கார்ப்பரேட்டுகளிலிருந்து பாசிச மோடி அரசு தீர்மானித்து வருகிறது. ஒட்டுமொத்த நாட்டையும் அமெரிக்காவிற்கும் அடகு வைப்பதற்கும் அம்பானி அதானி கும்பலுக்கு படையிடுவதற்கும் RSS BJP கும்பல் வேலை செய்து வருகிறது. பாசிச கும்பலின் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நாம் மீண்டும் ஒரு சுதந்திர போரை தொடங்க வேண்டியுள்ளது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சுதந்திர நாடல்ல. தொழிலாளர்களின் உரிமையை பறிக்கப்படுகின்றது. போராடும் மக்கள் செயல்பாட்டாளர்கள் மீது ஊஃபா போன்ற கருப்பு சட்டங்களை பாய்ச்சப்படுகின்றது. ஊடகங்கள் மீது குரல்களை நசுக்கப்படுகின்றது. லட்சக்கணக்கான மக்களின் வாக்குகள் திருடப்பட்டுள்ளன. இவ்வாறு கொஞ்சம் நஞ்ச உரிமைகளும் பறிக்கப்பட்டு நமது நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இத்தகைய பாசிச சூழலில் இது ஜனநாயக நாடு என்று நம்பி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டுமா? இன்று குரல் கொடுக்கவனில் என்று குரல் கொடுக்க முடியாதவர்களும் விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். காடுகளும் மலைகளும் கொள்ளை போவது தடுக்கப்பட வேண்டும். இழந்த உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கவும் நமது நாட்டிற்கான தற்சார்பு கொள்கைகளை உருவாக்கவும் உண்மையான ஜனநாயகம் குடியரசு உருவாக வேண்டியுள்ளது. அதற்காக நாட்டுப்பற்று கொண்ட நாம் வீதியில் இறங்கி வேண்டிய தருணம் இது. RSS, BJP, Ambani, Adani பாசிச கும்பலுக்கு எதிராக ஓரணியில் ஒன்று இரண்டு மீண்டும் ஒரு விடுதலை போராட்டத்திற்கு தயாராவோம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டியமைப்போம். வேண்டும் ஜனநாயகம் என்று முழங்குவோம். வருகின்ற செப்டம்பர் 5 கப்பலோட்டிய தமிழன் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி வஉசி பிறந்த நாளில் Tamilnadu புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுழு கூட்டங்களை நடத்துவோம். நாட்டுப்பற்றுடன் அணிதிரண்டு வாருங்கள் என்று அறைகூவி அழைக்கிறோம். மக்கள் அதிகார கழகம், Tamilnadu, புதுச்சேரி. நன்றி, வணக்கம்.